கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நேரத்திலே நாம் ஒரு பாடலை பாடி தேவ நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போலிருந்தார், இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்குள் நாம் ஒவ்வொரு நாளும் நாம் மனம் திரும்ப வேண்டியது அவசியமா இருக்கிறது. அதை உணர்ந்து நாம் அந்த பாடலை பாடுவோம். என் ஜனமே மனந்திரும்பு, இயேசுவிடம் ஓடி வா. என் ஜனமே மனந்திரும்பு, இயேசுவிடம் ஓடி வா. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதம் ஏன்? இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதம் ஏன்? என் ஜனமே மனந்திரும்பு, இயேசுவிடம் ஓடி வா. உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம் தாகம் என்றார். உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம் தாகம் என்றார். உன்னை ரட்சிக்க உன் பாவம் மன்னிக்க தன்னையே பலியாக்கினார். உன்னை ரட்சிக்க உன் பாவம் மன்னிக்க தன்னையே பலியாக்கினார். என் ஜனமே மனந்திரும்பு, இயேசுவிடம் ஓடி வா. துயரத்தம் உனக்காக தீய உன் வாழ்வோ மாற. துயரத்தம் எனக்காக தீய என் வாழ்வோ மாற. காயங்கள் உனக்காக உன் நோய்கள் எல்லாம் தீர. காயங்கள் எனக்காக என் நோய்கள் எல்லாம் தீர. என் ஜனமே மனந்திரும்பு, இயேசுவிடம் ஓடி வா.
பரலோகத்திலே அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் என்று நீங்க சொன்னீங்களா ஆண்டவரே? நாங்களும் ஒவ்வொரு நாளும் அந்த பரலோக வாஞ்சையினாலே நிரப்பப்படணுமே. உனக்காக பரலோகத்தில் உறைவிடம் கட்டுகிறார். உனக்காக பரலோகத்தில் உறைவிடம் கட்டுகிறார். உன்னை தேடி வருகின்றார், இன்று நீ ஆயத்தமா? உன்னை தேடி வருகின்றார், இன்று நீ ஆயத்தமா? என் ஜனமே மனந்திரும்பு, இயேசுவிடம் ஓடி வா. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதம் ஏன்? இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதம் ஏன்? துயரத்தை உனக்காக தீய உன் வாழ்வோ மாற, துயரத்தை உனக்காக தீய உன் வாழ்வோ மாற, காயங்கள் உனக்காக உன் நோய்கள் எல்லாம் தீர. என் ஜனமே மனந்திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா, என் நேசரிடம் ஓடிவா. துயரத்தம் எனக்காக தீய என் வாழ்வு மாற, காயங்கள் எனக்காக என் நோய்கள் எல்லாம் தீர. உம்மையே கண் முன் வைத்தே உலகை மறந்து போனே. உம்மையே கண் முன் வைத்தே உலகை மறந்து போனே. ஆமாண்டவரே, உம்மையே நாங்கள் கண் முன்பாக வைத்து இந்த உலகத்தின் காரியங்களை நாங்கள் தொடாதபடி நாங்கள் உம்மையே கண் முன்பாக வைத்து ஓடி ஜெயிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, உலக சிநேகம் தேவனுக்கு முன்பாக பகை என்று நாங்கள் பார்க்கிறோமே, தேவனுக்கு விரோதமான பகையப்பா. அந்த மாதிரியான உலக சிநேகங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வேண்டாம் ராஜா. அப்பா, உலகத்தையும் உலகத்தில் உள்ளவைகளையும் அப்பா நீங்க நாடாதிருங்கள் நாங்கள் பார்க்கிறோமே அப்பா. ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான் என்று நாங்கள் வாசிக்கிறோமே. உங்கள் சித்தத்தை செய்வதற்கு எங்களையே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.